Seeman பண்றது அறிவுபூர்வமான அரசு. அது புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு அறிவு வேணும். ஒரு வடிவேல் நெஞ்சில குத்து வந்து பேசிட்டு இருக்கீங்க. பி சி சந்திரகுமார் உட்பட எத்தனை பேர், அருண் பாண்டியன் உட்பட எத்தனை பேர் முதுகுல குத்திட்டு போனா அதை பத்தி யாரும் பேச மாட்டீங்களா? போட்டி தேமுதிகன்ற மாதிரி போட்டி நாம் தமிழர், அதானே ஆசைப்படுறது. பல பேரோட ஆசை தான்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு Cheguvera Jaishankar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்குழு கூட்டம் அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவருடைய தலைமையில மிக பிரம்மாண்டமா நடந்திருக்கு சார். பொதுவா ஒரு கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் அப்படின்னாலே பல்வேறு அறிவிப்புகள் இருக்கும், பல்வேறு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்படும், முக்கியமானது. ஆனா அந்த மாதிரியான எந்த ஒரு விடையுமே நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழு கூட்டத்தில் அறிவிக்கப்படலையே அப்படின்னு ஒரு கேள்வி.
அப்படிலாம் இல்லை சக்தி. அதாவது ஒரு விஷயம், ஒரு இதெல்லாம் வந்து மற்ற கட்சியில் வந்து ஒரு சம்பிரதாயம் மாதிரி. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு பாணி இருக்குது, சரிங்களா? ஒரு நடைமுறை இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு கேட்டால் எந்த ஒரு நிர்வாகிகள்லாம் அறிவிக்காமலாம் இருக்கும். நிர்வாகிகள்லாம் பட்டியலில் இருக்கும். தீர்மானங்கள் எப்படி இருக்கோ வந்து அது மாதிரி ஆவணங்கள்ல இருக்கும். ஆவணங்கள் இல்லாமல் நிர்வாகிகள் இருக்க முடியுமா ஒரு அமைப்பில்? எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும்
வெளிப்படைத்தன்மையா அன்னைக்கு யார் நிர்வாகிகள்னு தெரியாம எப்படி சார் கட்சி நடத்த முடியும்?
அப்படி இல்லை. யார் நீங்கன்னா அங்கே இது இங்கே தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சில சூட்சமங்களில் நீங்கள் வந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்றது எனக்கு புரியுது. ஆனால் ஒரு கட்சி வந்து ஏற்கனவே வந்து பல இங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடங்கள் இருக்குது, அனுபவங்கள் நமக்கு இருக்குது. எளிதாக வந்து கட்சியை வந்து பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து ஒரு ஒற்றை தலைமை, அந்த ஒற்றை தலைமை வந்து பார்த்தீங்கன்னா அறிவும் மனித நேயமும் கொண்ட ஒரு சர்வாதிகார தலைமை. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே பல முறை அறிவிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து இது வந்து ஒரு அரசியல் கட்சி மாதிரி இல்லாமல் ஒரு இராணுவ பட்டாளமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம், இராணுவ படையாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கட்சி வந்து சாயல் உள்ள ஒரு ஒரு இராணுவ படையாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படிதான் நீங்கள்
இல்ல ராணுவ படைக்கு கூட எல்லா பேருமே சிப்பாயா இருக்க முடியாதுல்ல சார். ஒரு ஜவான் வேணும், ஒரு ஹவல்தார் மேஜர் வேணும், எல்லாருக்கும் ஒரு இது வேணும்.
இல்லை, அப்படி இல்லை. நீ ஏன் இருக்காங்களே. இப்போ இப்போ அவரே அறிவிச்சிருக்கிறாரு, மாவட்ட நிர்வாகிகளை ஒருத்தருக்கு நான் ரெண்டு பேரை போட்டிருக்கிறேன், கூடுதலாக கொடுத்துருக்குறேன். பேச நீங்கள் கேட்டீங்கல்ல, கூடுதலாக வந்து நான் வந்து மாவட்டங்களுக்கு வந்து வந்து ரெண்டு மாவட்டம் இருந்து அண்ணன் ஒரு மாவட்டத்தை வந்து இன்னொருத்தர் கொடுத்துறாரு. அது மாதிரி வந்து கேட்டால் உங்களுடைய சுமையை குறைக்கிறேன் சொல்லியிருக்காரா இல்லையா? பார்த்துருப்பீங்க. உங்களை வந்து சுமையை குறைக்கிறேன்னு அவர் பேசுகிறாரு, சரிங்களா? அப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிப்பாய்களுக்கான தளபதிகள் வந்து அந்தந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா மற்ற கட்சிகள் மாதிரி மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட செயலாளர், மாவட்ட துணைத் தலைவர், இப்படி இது மாதிரி ஒன்றிய குழு தலைவர், இப்படியெல்லாம் போட்டால் தான், இப்படியெல்லாம் போட்டு நீங்கள் என்ன செய்யணுங்கன்னா ஒரு கட்சியோட கட்டமைப்பை காட்டணும் அப்படின்னு. இந்த மாதிரி காட்டினவர் தான் விஜயகாந்த். இங்கே திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்று கட்சின்ற மாற்று சக்தின்னும் போது ரொம்ப நுட்பமாக செயல்படணுன்ற நான். அது அண்ணா திமுக திமுகன்ற அந்த கட்சிகள் வந்து பல பல கட்டங்களை நம்ம பார்த்துருக்கோம். பல கட்சிகளை துண்டாடி இருக்கிறாங்க. அது பல வரலாறுகள் நம்ம பேச முடியும். மதிமுகலேருந்து இன்னைக்கு மதிமுக கூட்டணி தான் இருக்கு. ஆனால் மதிமுகவோட பெரும் நிர்வாகிகள் திமுகலேருந்து வந்த நிர்வாகிகள் தான். ஆனால் அதே மதிமுக மறுபடியும் அந்த நிர்வாகிகள் எல்லாரும் எங்கே போனாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து திமுகவில் போயிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு கூட்டணியோட தான் இருக்கு, சகிச்சுட்டு தான் கூட்டணியோட இருக்கிறாங்க ஒரு எம்பி பதவிக்காக. உண்மைதானே இது. பல கட்சிகள் அந்த மாதிரி உதாரணத்தை எடுத்துக்க முடியும். கம்யூனிஸ்டுகள் இருந்து விலகி பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய இருந்த நிர்வாகிகள் எங்கே போய், அந்த தொண்டர்கள் சரி நிர்வாகிகள் எல்லாம் எங்கே போயிட்டாங்க? நான் சொல்றது மாவட்ட நிர்வாகிகள் சொல்றேன்.
இல்ல அது மாதிரி நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க போயிடுவாங்கன்னு பயப்படுறாரா?
அப்படி இல்லை, அப்படியே போயிடும். ஆஹா, நீங்க அப்படி கிடையாது, பயம் நீங்க சொல்லவே சொல்லாதீங்க. இது ஒரு நுட்பமான அரசியல். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரியட்டும்ன்றாரு. இப்போ நிர்வாகிகள் அவருக்கு தெரியும். இதை ஏன் வெளிப்படையா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரபகண்டா பண்ண நீங்க கேட்பீங்களா? ஜெயலலிதாட்ட கேட்பீங்களா? ஒரு க ஒரு பேனர்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய படத்தை மட்டும் போட்டிருக்கீங்களே, மற்ற நிர்வாகிகள் வெறும் பேர் மட்டும் தானே இருக்கு, மற்றவங்களை ஏன் முகம் காட்டல? நிர்வாகிகள் இருக்கிறாங்க, நீங்க சொல்லக்கூடிய அந்த பொதுச் செயலாளர் கூட இருப்பாங்க. ஆனா அது வந்து பார்த்தீங்கன்னா பெயர்ல இருக்கும். அதை ஏன் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நான் வந்து எதிர்பார்க்கணும்?
இல்ல இந்த குறிப்பா இந்த பொதுக்குழு கூட்டத்துல சார் பொதுச் செயலாளரை வந்து அறிவிக்க போறாங்க, அறிவிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்டுச்சு.
நீ இது இது எல்லாமே பொதுக்குழு இருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐடி விங்ல இருந்து, ஏன் உங்களுக்கு தெரியுமே, அவருடைய துணைவியார் வந்து கயல்விழியை வந்து அறிவிக்க போறாருன்னு கூட வந்ததா இல்லையா செய்தி?
இல்ல செய்திகள் வந்தது, எதிர்பார்த்தது, எல்லாருமே எதிர்பார்த்தது.
செய்திகள் வந்தது, அது வந்தது. நீங்க நீ இதெல்லாம் அதான் சொல்றேன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலகத்தை ஏற்படுத்த ஏற்படுத்துற நடவடிக்கை, துண்டா கட்சியை துண்டாடணுன்ற அந்த வெறி கொண்டு இருக்கிற அந்த மாதிரியான ஐடி விங்கில் இருக்கிறவங்க பேசுறது தான் இதெல்லாம். அவர் தெளிவாக வந்துட்டார், தெளிவாக பேசிட்டார். பொதுக்குழு கூட்டம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டியல் எங்கள் எலெக்ஷன் கமிஷன் அனுப்பணுமா, அதை அந்த நடைமுறையை அவங்க செய்வாங்க. வேற இதை தாண்டி என்ன வேணும்னு நினைக்கிறீங்க? விஜயகாந்த் மாதிரி எங்கேயோ ஒரு குப்பத்தொட்டியில் இருந்த வந்து வி சி சந்திரகுமாரை கொண்டு வந்து பொதுச்செயலாளர் அறிவிச்சு, இல்லை வேற யாராவது வந்து பார்த்தீங்கன்னா முதற்கட்ட மாவட்ட நிர்வாகிகள்லாம் அறிவிச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கட்சியை துண்டாடுறதுக்கு வந்து எளிதாக துண்டாடி முதல்ல குத்துனா அந்த மாதிரி நினைக்கிறீங்களா? seeman பண்ணுறது அறிவு கூர்மையான அரசியல். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு அறிவு, இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு அறிவு வேணும். அவர் வந்து கிட்டத்தட்ட நான் தான் சொல்கிறேன்ல, ஒரு கட்சி சாயலில் ஒரு இராணுவ நடவடிக்கை மாதிரி தான் இருக்குது. அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா பிளவு வரக்கூடாதுன்னு தான். நான் ஒன்றுமே இல்லை சக்தி, இது வந்து நம்ம பெருசாக ரொம்ப ஆச்சரியமாக அப்படியே அதிர்ச்சியெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்க, விஜயகாந்தோட கட்சியோட நிலைமை என்ன ஆச்சு? கேப்டன் அவர் எவ்வளோ எந்த அளவுக்கு ஒரு மனிதநேயம் உள்ள மனிதர், மனிதநேயம் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்பாவித்தனமாக இருந்தாலும் தான் விளைவு தானே. கட்சியை வந்து முதல்ல குத்தி எல்லாரும் முதல்ல தானே குத்திட்டு போனான். நீங்கள் ஒரு வடிவேல் நெஞ்சில் குத்து வந்து பேசிட்டு இருக்கீங்க. வி சி சந்திரகுமார் உட்பட எத்தனை பேர், அருண் பாண்டியன் உட்பட எத்தனை பேர் முதல்ல குத்திட்டு போனா, அதை பற்றி யாரும் பேச மாட்டீங்களா? நான் தான் பேசணும் போல. அதுவும் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஒரு வடிவேல் நெஞ்சில குத்துனான், அதை தான் பேசிட்டு இருக்கிறோம். முதல்ல குத்துனா எத்தனை பேர்? கர்ணன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைசியில் சிவாஜி வந்து விழுந்து கிடப்பாரு. அப்போ வந்து ஓடி வந்து என்ன கேட்டினா வந்து அர்ஜுனன் வந்து கதறுவான், அண்ணா நான் உன்னை கொன்னுட்டேனே கொன்னுட்டேனேன்னுவான். அப்போ சொல்லுவார், எத்தனை பேர் கொன்னது சொல்லுவார்.
கிருஷ்ணர். உங்களுக்குலாம் அந்த புராணத்தில் வந்து எனக்கு அவ்வளோ தெரியாது, நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த படத்தில் பார்த்துருப்பீங்க இந்த கர்ணனை யாரெல்லாம் கொன்னாங்கன்ட்டு. அது மாதிரி தான் விஜயகாந்தோட நிலைமையும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து seeman வந்து அது அது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அறிவு கூர்மையால் மதிநுட்பத்தால் அதை தவிர்க்கிறாரு. அப்படிதான் நம்ம பார்த்துக்கணும்.
இல்ல மற்ற இல்ல மற்ற கட்சிகளுடைய பொதுக்குழு கூட்டம் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குல்ல.
கட்சி ஸ்ட்ரக்சர் சார், கட்சி கட்சி நாம் தமிழர் கட்சி ஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருக்கு சார். அடுத்த தேர்தலுக்கு வந்து சந்திக்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க.
அவர்கிட்ட போகக்கூடிய புகார்களுக்கு கூப்பிட்டு வச்சு அழைச்சி யாரையும் விசாரிக்க மாட்டாரு. அதனால கட்சியில உண்மையா இருக்கவங்க நிறைய பேர் கட்சியை விட்டு விலகி போகக்கூடிய சூழ்நிலை வருது, உடனடியே நீக்கிடுறாங்க.
அப்படிலாம் கிடையாதுங்க. அதெல்லாம் இதெல்லாம் வந்து இதெல்லாம் என்னன்னா ஒரு காழ்ப்புணர்வுல அந்த வளர்ச்சியை வந்து ஏற்றுக்க முடியாத பொறுத்துக்க முடியாதுன்னு பண்றது. சீமானை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த நடவடிக்கை சரியான நடவடிக்கை. கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேர் வெளியில போனாங்க, ரெண்டு பேருமே அவங்க தம்பி தான். எவ்வளோ விசுவாசமா எவ்வளோ பாசமா வச்சிருந்தார் ரெண்டு பேருமே நினைக்கிறாரு.
இல்ல அது ஓகே சார். இப்ப பொதுச் செயலாளர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி.
அது பொறுத்த சார், அவர் தான் சொல்றேன்ல சார், யாருக்கு தெரிவிக்கணுமோ அவங்க தெரிவிப்பாங்க, ஆவணங்கள்ல இருக்கும்.
யார் சார் பொதுச் செயலாளர்?
அவங்க இப்ப நீங்க ஜெயலலிதா கிட்ட கேட்பீங்களா? இப்போ விஜயகாந்த் பாணியில் தான் உங்கள்கிட்ட பேசணும். இப்போ இந்த கேள்வி நீங்க ஜெயலலிதா கிட்ட கேட்பீங்களா? யார் அவை தலைவர்னு வச்சிருந்தாங்க, யார் அவை தலைவர்னு அவங்க சொன்னாதான் தெரியும் நமக்கு. இன்னைக்கு ஒருத்தர் இருப்பாங்க, நாளைக்கு ஒருத்தர் இருப்பான். ஏன் அமைச்சர் நிலைமை அப்படிதான் இருந்தது. யார் எந்த அமைச்சர் கூட நமக்கு தெரியாம இருந்தா இல்லையா? நீங்க சொல்லுங்க. இப்ப தெரியும் திமுக ஆட்சியில யார் எந்த அமைச்சர்னு சொல்லி தெரியும். ஜெயலலிதா ஆட்சியில யார் எந்த அமைச்சர்னு தெரியாது.
விடிஞ்சு எந்திரிச்சா அமைச்சர் பதவி இருக்குமான்னு தெரியாது.
ஆஹ் அந்த மாதிரி எல்லாம் வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க அதுக்காக நான் ஜெயலலிதாவோட ஒப்பிடல. நான் சொல்றேன்னு கேட்டா அங்க வந்து ஒரு போலி ஜனநாயகம் தான். திராவிட கட்சிகளை பார்த்தீங்கன்னா போலி ஜனநாயகம். அவங்க யார் சொல்றாங்களோ அவங்க. இப்போ நான் கேட்குறேன் வந்து துணை முதல்வர் வரைக்கும் கொண்டு வந்து பேசுறாங்க இல்லையா, அங்க ஜனநாயகம் இருக்கா சொல்லுங்க? போலி ஜனநாயகம் இருக்கிறத விட உண்மையான சர்வாதிக சர்வாதிகாரம் எவ்வளோ மேலு. அதனால தான் நான் சொல்றேன், அறிவு கூர்மையும் மனிதநேயம் மிகுந்த ஒரு சர்வாதிகார தலைமை அது seeman தலைமை. seeman ஒரு ஆள் தான் அங்கே எல்லாமே. நீங்க யாரை கேட்டீங்க? யார் பதவி வேணும் உங்களுக்கு? என்ன பதவி கேட்டீங்க?
செயலாளர் பதவி யாருன்னு கேட்கிறாங்க, எல்லாரும் கேட்கிறாங்க.
பொதுவாக seeman தான். தலைவர் யாருன்னு கேளுங்க, seeman தான். ஒருங்கிணைப்பாளர் யாருன்னு கேளுங்க, கேளுங்க சார், seeman தான். இருக்கட்டும்ன்ற நான். ஏன் இப்போ எல்லாத்தையும் போட்டு அடையாளம் காட்டி அதை ரெண்டா உடைச்சி போட்டி தேமுதிகன்ற மாதிரி போட்டி நாம் தமிழர், அதுதானே ஆசைப்படுறது. பல பேரோட ஆசை தான், பல பேர் ஆசை. அது ஒரு காலகட்டத்தில் என்னன்னு தெரிய வரும் சார்.
இல்ல இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லாரும் கேட்பாங்கல்ல, அப்ப பிறகு எதற்கு இந்த பொதுக்குழு கூட்டம்?
அதாவது ஒரு விஷயம் சொல்றேன், இது வந்து தேன்கூடு மாதிரி இருக்கு. நாம் தமிழரை பொறுத்தவரைக்கும் தேன்கூடு. நீங்கள் தேன்கூடு பார்த்துருக்கீங்கல்ல? தேன்கூட்டை கலைக்கிறதுக்கு என்ன தேவை? கை வச்சு கலைச்சிட முடியுமா?
கல் இருந்தா போதும்.
கல் கூட தேவை. சரி, கல் கல்லை வச்சு நீங்கள் உங்கள் பாணிக்கு வந்துடுறேன். இல்லை தீப்பந்தம் கொண்டு போவாங்க, நீங்கள் கல்லே கூட வச்சுங்க. அந்த கல் தான் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பதவிகள். நீங்கள் சொல்லக்கூடிய பதவிகள் அந்த கல்லு தான். அந்த கல்லை யார் வீசுவாங்க?
கலைக்கணும்னு விருப்பப்படுறவங்க விசுவாங்க.
யார் கலைக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ, அந்த கட்சியை உடைக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த கல்லை கொண்டு எறிவாங்க. அந்த கல்லு தான் நீங்க சொல்லக்கூடிய அந்த பதவிகள். எந்த பதவியாக இருந்தாலும் நான் சொல்றேன், நான் என்னுடைய பார்வை தான் நான் சொல்றேன். அவங்க நிலைப்பாடு வந்து நான் புரிஞ்சுக்கிற, நான் நாம் தமிழருடைய நிலைப்பாடு வந்து நான் புரிஞ்சுக்கிற வரைக்கும் நான் பேசுறேன். அவர் எண்ணத்தை உள்வாங்கின வரைக்கும் நான் பேசுறேன். சீமானுடைய எண்ணத்தை உள்வாங்கின வரைக்கும் நான் பேசுறேன். அந்த கல்லுன்றது நீங்க சொல்லக்கூடிய பதவிகள், எந்த பதவினா நீங்க சொல்லுங்க. அந்த கல்லை கொண்டு எரியுது யாரு? திராவிட கட்சிகள் எறிவாங்க. யார் பிளவுபடுத்துமோ அவங்க எறிவாங்க. எதுக்கு அந்த கல்லை வந்து நாமளே அடையாளம் காட்டணும்?
தேன் கூட்டு பக்கத்தில் அந்த கல்லை வைக்கணும்ன்றீங்க, இந்த கல்லை கொண்டு வந்து வைக்கணும் தேன் கூட்டு பக்கத்தில். அதான் விருப்பப்படுறாங்க எல்லாரும் கேட்குறேன்.
இப்ப எல்லாரோட கேள்வி இருக்கும்ல சார். இப்ப நான் இப்ப நான் என்னோட சந்தேகத்தை உங்ககிட்ட கேட்கிறேன்.
இப்போ
இப்ப எல்லாரும் மக்கள் கேட்பாங்களா, பிறகு எதற்கு இந்த பொதுக்குழு கூட்டம்?
மக்களுக்கும் இதான் பதில். ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு நிலைப்பாடு இருக்குது சக்தி. அவங்க எச்சரிக்கையா இருக்கிறாரு, உண்மையா சொல்ற எச்சரிக்கையா இருக்கிறாரு. அவர் இருக்கும்போதே எனக்கு பதவி உனக்கு பதவி சொல்லிட்டு அந்த பதவி வந்தாலே அங்க வந்து அந்த ஒழுக்கம் போயிடும், டோட்டலா ஒழுக்கம் போயிடும். அப்புறம் மாவட்ட பொதுக்குழு, மாவட்ட செயலர் தலைமையில மாவட்ட பொதுக்குழுன்னுவான், அங்க பல ஒழுங்கினங்கள் இருக்கும். இது வந்து ஒரு இராணுவ, உண்மையா நீங்க எல்லாரும் சொல்லுவீங்க, ஜெயலலிதா வந்து தலைமையிலான அந்த கட்சி வந்து இராணுவ கட்டுப்பாடு இருக்கு அதெல்லாம் சொல்லுவாங்க. உண்மையான இராணுவ கட்டுப்பாட்டா இதுதான். seeman தலைமையில் இருக்கிற அந்த நாம் தமிழர் கட்சி தான் இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கு, இராணுவ ஒழுக்கத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது நான் மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி இருக்கும், ஆனால் உண்மை. ரொம்ப நுட்பமாக கொண்டு போறார் கட்சியை. அந்தந்த ஏரியாவில் பகுதியில் யார் நிர்வாகின்றது அவங்களுக்கு தெரியும், அந்த தலைமை அந்த அலுவலகத்துக்கு தெரியும். அது கரெக்டாக போயிட்டு இருக்கு. அதை தாண்டி நீங்கள் வந்து அடையாளப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. எல்லாரும் நினைக்கிறது என்னன்னா அதுதான். இப்போ எனக்கு கூட ஒரு நாலு ஃபோன் பண்ணாங்க, நான் என்ன வந்து அந்த கட்சியில் நிர்வாகியா இல்லை, ஆனால் அவருடைய எண்ணத்தை உள்வாங்குறோம், அவர் என்ன நினைக்கிறாரு அதை புரிஞ்சுக்க முடியும். அது வந்து அதான் சொன்னா கூர்ந்து கவனிக்கிறவங்க தான் அனுபவசாலி தான் கூர்ந்து கவனி. இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற அமைப்புகள் மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. அதிமுக, திமுக, பாமக இதெல்லாம் நினைச்சு போட்டி பா பாட்டாளி மக்கள் கட்சி உருவாச்சா? எல்லாத்துக்குமே உருவாச்சா இல்லையா? மதிமுகவும் கிட்டத்தட்ட உருவாகி இருக்கும். திமுக இருந்து வந்தா தானே மதிமுக, சொல்லுங்க. அதனால எல்லா கட்சியிலும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியாக ஒரு கட்சி வந்து ஒரு ரைவல் குரூப் உருவாகும், சரிங்களா? அது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆரோக்கியமானது கிடையாது. இதுதான் சரியான நடவடிக்கை. எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாற்றம் யாருக்கு இருக்குன்னா அந்த கட்சியில் இருக்க யாருக்காவது ஏமாற்றம் முகத்துக்கு தெரிஞ்சுதா? யாருக்குமே இல்லை. யாரெல்லாம் இப்படி ஒன்று உருவானா வந்து பார்த்தீங்கன்னா அதை பிளவுபடுத்தலாம், பந்தாடலாம், இழுக்கலாம். விலகல் கட்சியை விட்டு விலகினங்களும் தனி அமைப்புன்றது நாம் தமிழர் மட்டும்தான். ஆனால் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மாற்று அமைப்புல போய் மாற்று சங்கத்தில் போய் சேர்றாங்கல்ல, மாற்று கட்சியில போய் சேர்றாங்கல்ல, மாற்று அமைப்புல, அது எந்த கட்சியினா இருக்கட்டும், அதெல்லாம் அவருக்கு தெரியும். இந்த மந்தையில வந்து பார்த்தீங்கன்னா யார் எந்த ஆடு, அதுதான் சொல்றாரு, எல்லாம் என் மனசுல இருக்கிறாங்கன்றாரு. அது புரிஞ்சுக்கணும். யார் வந்து உள்ளன்போட இருக்கிறாங்க, யார் எப்படி இருக்கிறாங்கன்னு எல்லாமே அவருக்கு தெரியுது. அதனால அவர் பேச்சு தெளிவான பேச்சு, சரியான நடவடிக்கை. இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் உள்நோக்கமே எதுவும் நம்ம கற்பிக்க வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.